நாங்கள் வந்து வந்த பாறை வேறு. இது வந்து யுத்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட போர் ஆயுதங்கள், ஆய வாகனங்களும் இதில் வந்து இப்போ செயல்பாட்டில் இல்லை. இதில் வந்து இப்போ காட்சிக்கு வச்சிருக்கிற இந்த ஆயுதங்கள். இது வந்து செயின் பிளாக்னு சொல்கிறது, அதாவது செல் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன், அதான் இது. இது வந்து கருத்த பையன் ஆன்டிக்ரோசல் அடித்து பா வச்சிருக்கிறேன்.
இது வந்து பாருங்கள், ரோட்டில் நின்று பார்த்தாலே தெரியாத அளவுக்கு தான் இந்த இடம் இருக்குது. ஆனால் மரங்களை இப்போ வெட்டினதால் கொஞ்சம் தெரியுது, இல்லாட்டி இந்த இடமே தெரியாது. ரோட்டில் நின்று பார்க்க அப்படியான ஒரு இடம்தான் இந்த இடம். ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகளால் பாவிக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு தளம்தான் இந்த தளம். இந்த தளத்தை தான் நாங்கள் இன்றைக்கு முழுமையாக பார்க்க போகிறோம். என்னென்ன இங்கே இருக்குன்றதை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு தளத்தை தான் காட்ட போகிறோம். விடுதலை புலிகள்ன்ற ஒரு மிக அவ வந்து இது வந்து ஒரு ஒரு கால இயக்கம் விடுதலை புலிகள் இருக்கிற காலத்தில் மிக பெருமை காட்ட போகிறேன். இதில் வந்து முக்கியமான சிலர் வந்து இந்த ஹோட்டல்களில் தங்கி வந்து இங்கே வந்து தான் இந்த ஹோட்டலை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது இந்த கட்டிடம். இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு தளம். இதில் நீங்கள் சிலர் எல்லாரும் இருந்திருக்கலாம். இதில் இதை பாருங்கள், முதல் பழஞ்ச கட்டிடம். இந்த கட்டிடத்துக்குள்ளே தான் முதல் பெரிய மிகப்பெரிய ஒரு தளம் இருந்தது. உள்ள விடுதலை புலிகள்ன்ற மிகப்பெரிய ஒரு தளம் இது அழிவடைஞ்சிருக்குது பாருங்கள். மிகப்பெரிய ஒரு ஹோட்டலாக தான் இது இருந்தது. விடுதலை புலிகளை பொறுத்தளவில் இது வந்து ஒரு பாரிய ஹோட்டல். பாருங்க இப்படி இருக்கண்டு. இந்த டேங்க் ஹோட்டல் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு வேற பயமாக இருக்கு. ஏன்னாடா எல்லாம் வந்து இதுக்குள்ளெல்லாம் பங்கர் இருந்திருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு இடம் உள்ளுக்கும். இது வந்து உள்ளுக்கு போகலாமான்றது எனக்கு பயமாக இருக்குது. என்னென்ன கிடக்கோ தெரியலை. இருந்தாலும் நாங்கள் போய் பார்ப்போம். பின்பக்கத்தால் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. அடிச்சு உடைச்சு உள்ள இதில் இராணுவம் இருந்தது. இராணுவம் வெளியேறிட்டு இப்போ வெளியேறினா பிறகு இந்த இடம் வந்து இப்படி இருக்குது. இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கர் இருக்குது. அந்த பங்கர் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன்னு பாருங்கள். வாரத்துக்கு பயமாக இருக்குது. இது ஒரு பங்கர் பாருங்க எப்படி இருக்காண்டு. இது மூடி இருந்தது. இப்போ வந்து இதாண்டு வச்சுருக்கிறாங்க. இதால் தான் மேலே ஏறணும். சரி, மேலே ஏறி பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஒரு அறைகளாக இருந்திருக்கு. இதுகளுக்கெல்லாம் வேற பயமாக இருக்குது. உடைச்சிருக்கிறாங்க.
நாங்கள் இதில் மேலே ஏறி பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. அந்த தளத்துக்கு வந்து மேலுக்கு போய் பார்ப்போம். இப்போ எல்லாமே அழிவடைஞ்சிருக்குது பாருங்க. இது வந்து மேல் தளம். இது வந்து மேல் தளம். இங்கே கூட விடுதலை புலிகள் தலைவர், தேசிய தலைவர் அவர்கள் வந்திருக்கலாம் ஊகம். ஏனெண்டா அப்படியான ஒரு தளம் தான் இது. அதில் ஒரு படி இருக்குது, இதில் ஒரு படி இருக்குது இறங்குறதுக்கு பாருங்க. அதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. இது வேறு அறை, அது வேறு அறை. இது வந்து ரகசிய அறையாக இருந்திருக்கு. ஏனெண்டா இதுக்கு வந்து மேலுக்கு இருந்து தான் வரலாம், கீழுக்கு இருந்து இதுக்கு வாரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய அறைகள். ஆ குறைஞ்சது ஓ இது வந்து ஒரு அறையாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் உடைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு வரையத்தான் பயமாக இருக்குது. இதெல்லாம் கட்டுப்படுது இப்போ. எல்லாம் மரமெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த பகுதிக்காக வந்துட்டோம் பாருங்கள். இந்த பகுதி மேல் பகுதி. இதெல்லாம் தனித்தனி அறைகள். இது என்னத்துக்கு பயன்படுத்தினாங்கன்றதெல்லாம் தெரியாது எங்களுக்கு. ஆனால் இது ஒரு கொட்டல் என்று அறிஞ்சிருக்கிறேன் நான். இங்கே பாருங்கள், இதில் ஒரு அப்பா இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்குது பாருங்கள், எப்படி இருக்காண்டு. இது வந்து லிஃப்ட்டுக்குரிய இடம் போல் கிடக்கு. இது ஒரு அறை, இது ஒரு கொரிடோலாக இருக்குது மேல் பக்கம் மொட்டை மாடின்ற. இதில் வந்து எழுதியிருக்கு, கன இதுகள்லாம் எழுதியிருக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஒரு கீழே இறங்குறதுக்கான ஒரு பாதை, ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் கீழே தான் போகிறோம். கீழே எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. இதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கர் இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவடத்து இருக்குன்னு எங்களுக்கும் தெரியலை அந்த பங்கர் இருக்கிற இடம். நாங்கள் போய் பார்ப்போம் இப்படி எங்கே இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இப்போ அந்த மாடுகள் தான் இதுக்கு வந்து படுத்துருக்குது, வேறு எதுவுமே இல்லை. இது ஒரு அறை, இது ஒரு பின்பகுதி. இதுக்குள்ளே ஒரு பங்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்விடத்துல இருக்குது என்ன மாதிரி தெரியாது எங்களுக்கு அந்த பங்கர். ரைட், ஓகே, இங்கே இருக்குது அறை. இது வந்து என்னன்னு தெரியலை எனக்கும், பார்க்க அப்படி தான் தெரியுது. சிறிய அறை போல தெரியுது. இதுவும் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருட்டாயே கிடக்குது பாருங்க.